வா என் உயிரே, நீ இன்னும் உன் இழப்பை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய். உன் இழப்பு என்பது மிக பெரியதுதான். ஆனால் அதற்காக அதையே நினைத்து கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகி விடுமா? உன்னிடம் இருந்து போன எந்த ஒரு பொருளுக்காகவும் வருந்தாதே. என்றோ ஒரு நாள் அது உன்னை விட்டு போகத்தானே போகிறது, அல்லது நீ அதை விட்டு போகத்தானே வேண்டும். எதுவும் நிரந்தரம் அல்ல. ராஜாக்கள் கூலியாக ஆவதும் கூலியாட்கள் ராஜாவாக ஆகுவதும் உலக இயல்பு. எது உன்னிடம் இருந்து பறிக்கப்பட்டதோ அதை போன்று 1000 மடங்கு உனக்கு கிடைக்கும். அது கிடைக்கும். நீ தைரியத்தோடு இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம் வரதான் போகிறது என்பதை உணர்ந்து கொண்டால் இது போன்ற எந்த ஒரு செயலும் நடக்காது. இன்பமும் துன்பமும் நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய். மாறாக எல்லாத்தையும் நடுநிலையோடு இருந்து கவனிக்க வருவாய். எல்லாம் புரிந்து கொண்டு இன்னும் எல்லா கஷ்டத்தையும் தொடர்ந்து நான் என்ன செய்வது என்ற கேள்வி உன் மனதில் எழுகிறது. குழந்தையே, ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இது ஒரு சாயப்பாவின் அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். எல்லாம் புரிகிறது, ஆனால் இன்னும் எனக்கு கஷ்டம் தொடர்கிறதே, நான் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உன் மனதிற்குள் எழுகிறது. குழந்தையே, ஒருவேளை நீ தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிக்க நேர்ந்தாலும் இதுவும் இந்த சாயின் அனுகிரகம் என்று நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.